Hey guys, welcome back to our channel.
Guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊருக்கே போக போகிறோம். எதனால் ஊருக்கு போகிறோம், என்ன ரீசனுக்காக ஊருக்கு போகிறோம், ஹோம் டவுனுக்கே போகிறோம், வில்லேஜுக்கு. அது எதனால் போகிறோம், என்ன ரீசன், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ
வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க.
இப்போ வந்து ஊருக்கு நம்ம எதுக்காக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கீழே விழுந்துட்டாரு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கீழே விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் நார்மலாக தான் இருக்குது, இப்போ நார்மலாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஹாஸ்பிட்டல் போனேன், இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கால் வந்து கொஞ்சம் வீங்கிருச்சு. அவருக்கு வந்து சுகர் இருக்குது ஆல்ரெடி. சுகர் இருக்கனால கால் நல்லாவே வீங்கிருச்சு. அப்புறம் வந்து இன்னொரு புண்ணும் வந்து தன்னால் வந்துருச்சாமா. அது வந்து என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு தான் போகிறோம். நேற்று முந்தா நேற்று ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துருக்காங்க. அவங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து மாமாவுக்கு ரொம்ப முடியாத மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாகவே கீழே விழுகிற மாதிரி போகிறாராம். அதனால சரி நம்ம லேட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், நம்ம போய் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் ஹாஸ்பிட்டலில், என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். மாமாவும் ஜிஷ்ணு எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. நான் நைட்டே வந்து கொஞ்சம் துணியெல்லாம் துவைச்சிட்டேன். துவைச்சி காய போட்டுட்டு இப்போ வந்து தம்பியோட துணி மட்டும் இருந்துச்சு. அதனால் போய் அவன் துணியை மட்டும் துவைச்சிட்டு பாத்திரம் கொஞ்சம் கழுவ வேண்டிய இருந்துச்சு. எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு இப்போ தான் கிளம்புறேன். நான் இனி ரெடி ஆகிட்டு போனால் வேலை முடிஞ்சுச்சு. ஊரில் வந்து பயங்கரமாக வெயில் அடிக்கும். இங்கேயே வந்து ஓவர் வெயில். ஊரில் இன்னுமே ஜாஸ்தியாக வெயில் அடிக்கும். அதனால் சன்ஸ்க்ரீன் எல்லாம் போட்டுடணும். என் ஸ்கின் ஆல்ரெடி ரொம்ப சென்சிட்டிவு. இதெல்லாம் எதுவுமே போடாமல் போயிட்டேன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போனேன். நான் போகும்போது இப்படி போகிறேன்னா ஒரு மாநிலமாகவாச்சு போகிறேன்னா, ஊர்லேருந்து வரும்போது அப்படியே கண்டங்கரையை நான் இருந்துருவேன். அது எங்கள் ஊர்லேருந்து மட்டும் இல்லை, எங்கே போனாலும் போட்டு எங்கள் ஊர்லேருந்து மட்டும் இல்லை, எங்கே போனாலுமே எனக்கு அந்த தண்ணி செட் ஆகிறதுல என்னன்னே தெரில.
ஓகேவா?
ஏன் தண்ணி செட் ஆக மாட்டேங்குதுன்னு தெரில.
ஏம்மா?
த்ரெட்னிங் வேறு பண்ணணும், த்ரெட்னிங்கே பண்ணலை. நேற்று நைட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தனால துணி துவைச்சிட்டு லேட்டாக தான் தூங்கணும். இன்றைக்கி காலையில் 7 மணிக்கே கிளம்பிடலாம், கிளம்பி ஊருக்கு போகும்போது வெயில் அடிக்காமல் இருக்கும்ல அப்படின்னு சொல்லி நினச்சி பிளான் பண்ணோம்.
இது தண்ணி வேணுமா உனக்கு? இருக்கு உனக்கு.
ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துச்சு. என்னென்னா,
வா, உனக்கு நான் தான் தண்ணி தருவா.
நேற்றுக்கு நைட்டு லேட்டாக தூங்கினதுனால இன்னைக்கு காலையில் வந்து சீக்கிரமாக எந்திரிக்க முடியல. என்ன பண்ணுறது? மை போட்டுட்டு அப்படியே வச்சுட்டேன் நான். ப்ரெஷ்ஷை காஞ்சி போய் கிடக்குது. ஊருக்கு போகிற வழியெல்லாம் பாருங்கள், நல்லா பசுமையாக இருக்கும். எனக்கே ஊருக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அங்கே வச்சிருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ம். ஏம்மா?
ரொம்ப பிடிக்கும், ஆனால் என்ன பண்ணுறது?
ஏம்மா?
ஏன் உனக்கு என்ன வேணும்?
வெளியே போகலாமா?
வெளியே போகணுமாமா? அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். உங்கள் அப்பாட்ட சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான், வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜிஷ்ணு இன்னும் சாப்பிடல. மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைமு? டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:45 ஆகிப்போச்சு. இன்னும் இப்போ தான் ரெடி ஆகிட்டு தான் இருக்கேன். வண்டியில் வைக்க வேண்டியது வண்டியில் வச்சிருமாம்மா.
ஓகே, சரிம்மா. வண்டிக்கு எடுத்து வச்சுக்கோமா? ம்.
இனி அவ்வளோதான் நம்ம மேக்கப்பு. தலை சீவுனா முடிஞ்சுச்சு. சந்தன குங்குமம் வச்சுட்டு அதுக்குள்ளே நமக்கு ஒரு கால் வந்தனால கால் பேசிட்டு அப்படியே சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டேன். தலை உதறிட்டு கிளம்புனா முடிஞ்சுச்சு. தலை சீவுனா முடிஞ்சுச்சு வேலை. எல்லாமே திங்ஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டேன். அது காட்டுறேன் உங்களுக்கு. திங்ஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டேன். தலையை மட்டும் இது பண்ணால் முடிஞ்சுச்சு. கொஞ்சம் உதறிட்டு வந்துட்டு ட்ரையர் போட்டு காய வச்சுட்டு இப்போ நான் தலையை உதறிட்டோம்னா முடிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து ஹேர் ட்ரையர் போட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அம்மே பெட்டு மேலே இருக்கிறதுனால மெத்து மெத்துன்னு இதாகுது.
வீட்டுக்குள்ளே நின்று எப்போவுமே தலை உதற மாட்டேன். ஜஸ்ட் வீடியோக்காக தான் உதறிட்டு இருக்கேன், இல்லைன்னா அவ்வளோதான்.
நின்று தலையவே உதறக்கூடாது. எங்கள் அம்மா என்னை பார்த்தாங்கன்னா சீவக்கட்டையிலே அடிப்பாங்க. இப்போ வீடியோக்காக வீட்டுக்குள்ள நின்று உதறிட்டு இருக்கேன் நான்.
கொஞ்சம் தலை உணர்ந்தா கூட பிரச்சனை இல்லை. தம்பிக்கு ஃபீட் பண்ணுறனால ரொம்ப தலை ஈரமாக வச்சுக்கக்கூடாது, தம்பிக்கு வந்து சளி பிடிச்சிரும். அதனால தான்.
ட்ரையர் போட்டுடலாமா? ரொம்ப ஹேர் ஃபால் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம எண்ணெய் காய்ச்சி வச்சதுலேருந்து தான் கொஞ்சம் பரவாயில்ல. ஹேர் ஃபால் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகிருக்கு. இல்லைன்னா ரொம்ப ஹேர் கொட்டும், அநியாயத்துக்கு கொட்ட முடியும். ஏன் கொட்டுது எதுக்கு கொட்டுதுன்னு அதுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது, அந்த மாதிரி கொட்டும். சரிங்க, நான் ட்ரையர் போட்டுக்கிறேன். வந்து ட்ரையர் போட்டுக்கலாம். கொஞ்சம் தலை காஞ்ச மாதிரி இருக்கும்ல, அதனால.
இன்றைக்கின்னு பார்த்து தலை காய்வனாங்குது. நானும் வந்து ட்ரையரில் போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறேன். இந்த பக்கம் ட்ரையர் போடுறேன், அந்த பக்கம் ட்ரையர் போடுறேன், எந்த பக்கம் போட்டாலும் காய மாட்டேங்குது. என்னன்னு சொல்லி தெரில. நம்ம வீட்டில் இருக்கும்போது அவ்வளோக்கா ட்ரையர்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். இங்கே ஊருக்கு போகிறனால தான் இப்போ வந்து யூஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதுவும் இல்லாமல் டைம் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். டைம் இல்லாதனால ட்ரையர் போட்டு இது பண்ண வேண்டியதாக இருக்குது. இதில் ஜிஷ்ணு வேறு இடையில இடையில வந்துட்டு மூஞ்சி காட்டிகிட்டு இருந்தான். காமெடியாக இருந்துச்சு. அவனுக்கு ட்ரையர்னால் அந்த சவுண்டு கேட்குறதுக்கு பயம். அதனால் அவங்க அப்பா வந்து வச்சுட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ ரொம்ப நேரம்லாம் ட்ரையர் அவனுக்கு காட்ட மாட்டோம். ட்ரையர் போட்டாலே வெளியே ஓடிடுவான் அந்த சவுண்டுக்கு. அதனால் அந்த அளவுக்குலாம் வந்து ட்ரையர் போட்டு காட்ட மாட்டோம். அது பார்க்கும்போது சிரிப்பாக இருந்துச்சு. நான் ட்ரையர் யூஸ் பண்ணும்போது அவன் வெளியே ஓடிட்டான். செம்ம காமெடியாக இருந்துச்சு ஜிஷ்ணு கூட. ட்ரையர் வந்து மோஸ்ட்லி நிறைய யூஸ் பண்ணால் ஹேர் வந்து நல்லாவே ரொம்ப காஞ்சி போன மாதிரி ஆயிரும். ஒரு மாதிரி சில்கினஸ்ஸாக இருக்காது. அதனால் வந்து நான் ட்ரையர் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டேன்.
வந்து ட்ரையர் போட்டாச்சு. சிக்கு மட்டும் எடுத்துக்கலாம். சிக்கு எடுத்துகிட்டு வந்துடுறேன். வந்து நம்ம தலை சீவ ஆரம்பிச்சிட்டோம். சும்மா ஏதாவது ஒரு நார்மலான தலையை சீவிட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு கிளம்பிட வேண்டியதான். டைம் ஆச்சு. இதுக்கு மேலே தம்பியை கூட்டிகிட்டு வண்டியில் போகணும். 100 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ட்ராவலிங்கே. மாமாவும் நானும் வண்டியை மாற்றி மாற்றி ஓட்டிட்டு போகணும். தலை வந்து என்னதான் ட்ரையர் போட்டாலும் இன்னும் வந்து ஈரமாகவே தான் இருக்குது. என்ன வேணும்? ஓப்பன் பண்ணி தந்த நீ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மறுபடியும். இது வந்து ஒவ்வொரு பார்ட்டிஷனாக எடுத்து எடுத்து ரோல் பண்ணி கிளிப் குத்திக்க வேண்டியதான்.
உன்னோட பையன்
இப்போ வந்து இந்த பக்கம்
என்ன பழக்கமே சாப்பிட்டு.
அவனுக்கு அந்த வத்தெல்லாம் பிடிச்சிருக்கு போல.
ஈர வச்சுட்டு வரேன்.
நீயும் போ, வண்டி டிக்கியில் உட்காந்துக்கோ போய். வண்டி டிக்கியில் உட்காந்துக்கணும் போகிறான். வண்டி டிக்கி ஓப்பன் பண்ணால் அதில் போய் போய் சார் உட்காந்துக்கிறது. அது ஒரு ஜாலி விளையாட்டு இருக்கு.
வா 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 வா, நானே கூட்டிகிட்டு போ.
தலை ஈரமாக இருக்கனால
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணிருக்கா, க்ளோஸ் பண்ணுறியா? சரி சரி, அச்சா நீ சூப்பராக க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? ம் ஆமாம், நீங்கள் தான் க்ளோஸ் பண்ணணும், சரிங்களா?
தலை சீவியாச்சு, ரெடி ஆயாச்சு. இனி மட்டும் ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தாரேன். காய்ஸ், நம்ம வந்து இப்போ கிளம்பியாச்சு. இதுதான் எங்களோட காஸ்டியூம். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஜிஷ்ணு ரெடி ஆயிட்டான். ஜிஷ்ணுக்கு வந்து தூக்கம், வண்டியில் போக போக தூங்கிடுவான். இப்போ வந்து ஊருக்கு போகும்போதே அந்த வழியெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். வில்லேஜ் சைடு தான் நல்லா இருக்கும்.
வண்டியாம்மா?
வந்து பாருங்கள், வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். நான் போகும்போது காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க போகலாம். நம்ம வந்து இப்போ கிளம்பிட்டோம். ஜிஷ்ணு வந்து தூங்கிட்டு இருக்கான். ஸோ அவனை தூங்க வச்சுட்டு வெயில் வேறு பயங்கரமாக அடிக்குது. நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் வேண்டிட்டு கிளம்பிட்டுருக்கோம். பார்ப்போம் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி நிறுத்தி போக வேண்டியதான். நாங்கள் போகிற இடம் ஃபுல்லுமே ரொம்ப பசுமையாக இருக்கும். அந்த இடம் எல்லாமே வந்து வாழைத்தோட்டம், நிறைய டேமு, வாய்க்கால், அந்த மாதிரி தண்ணியெல்லாம் நிறையா இருக்கும் அந்த ஊர் சைடு. அதனாலேயே வந்து எனக்கு ஊருக்கு போகிறதுனாவே ரொம்ப இஷ்டம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே நான் வந்து ஊருக்கு அதிகமாக போக சொல்லுவேன். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரிலாம் தண்ணியில் விளையாடுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ தண்ணியிலே விளையாடுறதில்ல தம்பி இருக்கனால. ஸோ தம்பி வந்து எங்கேயுமே விட்டுட்டு இருக்க மாட்டேறான் அப்படின்றனால எங்கேயுமே இது பண்ணுறதில்ல. பாருங்கள் வாழைத்தோட்டம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. வாழைத்தோட்டம்லாம் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எங்கள் பாட்டி ஊருக்கு போனோம்னா அந்த சைடெலாம் இருக்கும். வாழையார் தான் நாங்கள். அந்த சைட்லாம் வந்து வாழைத்தோட்டம் ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இங்கே பார்க்கும்போதே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த சைடு நிறைய பசுமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளிய மரம் வந்து ஒரு 10 அடிக்கு ஒரு புளிய மரம், வேப்ப மரம் அந்த மாதிரிலாம் நட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தென்னை மரத்தோப்பு இதெல்லாமே நிறைய இருந்துச்சு. அப்புறம் வந்து நிறைய பேர் வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சு. ஊருக்கு போகும்போது அந்த வெயிலே எங்களுக்கு தெரில. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு, கன்றுக்குட்டி இதெல்லாமே இருந்துச்சு. நிறைய கன்றுக்குட்டியெல்லாம் இருந்துச்சு. இந்த சைட்லாம் வந்து எருமை மாடு எல்லாமே இருக்கும்.
அப்புறம் வந்து அதை நாங்கள் பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர் என்னன்னு சொல்லி தெரியல. அந்த ஊர் உங்கள்தா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஊர்க்காரங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த வழியாக தான் போனோம். இங்கே பாருங்கள், கண்ணுக்குட்டி மாடெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு. நேற்று வந்ததுமே வந்து மாமாவை காட்டலாம்னு நினச்சோம். நாங்கள் வரும்போதே உள்ளே வீடியோ எடுத்துகிட்டு வரலான்னு நினச்சோம். ஆனால் வர முடியல. என்னென்னா மாமாவுக்கு காலெல்லாம் வந்து ரொம்ப வீங்கி இருக்கிறனால அவர்னால ரொம்ப முடியல, ரொம்ப டயர்டாயிட்டார். அதுக்கப்புறம் சரி வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அவங்கள பார்த்தோன்னே என்ன பேசுறதுன்னு தெரியாமல் வீடியோ கன்டினியூ பண்ண முடியல. அதுக்கப்புறம் சரி நம்ம எப்படி இருந்தாலும் இந்த வீடியோ அப்லோட் பண்ணணும், நம்ம வந்து பேசணும், பேசி அவங்கக்கிட்ட சொல்லணும்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றதுக்காக நாங்கள் இப்போ மறுபடியும் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ என்ன ஆச்சு மாமாவுக்கு அப்படின்னா சுகர் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. சுகர் வந்து எவ்வளோம்மா எவ்வளோ இருக்கு?
577.
577 இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அது எதனால் ஜாஸ்தியாச்சு, என்ன ஜாஸ்தியாச்சுன்னு தெரில. அவர் வந்து திடீர்னு மஞ்சள் பூசணி தானே சாப்பிட்டாங்க.
மஞ்சள்.
மஞ்சள் பூசணி காய் சாப்பிட்டதுனால வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கரெக்டாக எங்களுக்குமே தெரியல. ஆனால் இதுக்கு முன்னாடி 1 மந்த்துக்கு முன்னாடி வந்து சுகர் லெவல் வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு, நார்மலாக தான் இருந்துச்சு.
நார்மலாக தான் இருந்துச்சு.
இப்போ ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனால் ஏன்னு எங்களுக்கே தெரியல. அதுக்கப்புறம் வந்து பிளட் டெஸ்ட் இப்போ மறுபடியும் கொடுத்துட்டு வந்துருக்காங்க. பிளட் பாயிண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கறக்கு பிளட் பாயிண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சுகருக்கு மறுபடியும் செக் பண்ண சொல்லியிருக்காங்க. அது கொடுத்துருக்காங்க. இப்போ புண்ணு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதாவது தன்னால் வந்த புண்ணு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. வண்டியிலேருந்து கீழே விழுந்தது வேற கால் ரொம்ப வீங்கிருச்சு. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்றைக்கி சாயந்தரம் மறுபடியும் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும். மேபி சாயந்தரம் ஹாஸ்பிட்டல் நாங்கள் வந்து மாமா தான் கூட்டிகிட்டு போவாங்க. நான் வந்து தம்பி இருக்கனால தம்பி எடுத்துகிட்டு என்னால் போக முடியாது. மாமா கூட போகும்போது கண்டிப்பாக மாமா வந்து போனாங்க அப்படின்னா அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் வந்து அந்த ஃபுல் லென்த் வீடியோவில் வரும், உங்களுக்கு பாருங்கள். ஏன்னா எங்களுக்குமே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக ஒரு நாள் மட்டும் 3 ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே அத்தை வந்து போயிட்டு வந்துட்டாங்க. அதனால பிரச்சனை இல்லை. நாங்கள் இப்போ நேற்று வரும்போது அத்தை காலையிலேயே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு பிளட்டெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ மறுபடியும் நாங்கள் சாயந்தரம் இவர் கூட்டிகிட்டு போவார். மறுபடியும் மறாவது நாள் காலையிலையும் கூட்டிகிட்டு போகணுமாமா. அதான் என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. இது எந்த ஊரில் இருக்க ஹாஸ்பிட்டலு
இது
இப்போ நீங்கள் போக போகிறது?
இது கோபியில்.
கோபியில் இருக்க ஹாஸ்பிட்டலாமா?
அதெல்லாம் இன்னொரு ஹாஸ்பிட்டல் போகணும். கோட்டுப்புள்ளாம்பாளையம் சொல்லிட்டு. கோட்டுப்புள்ளாம்பாளையம்.
கோட்டுப்புள்ளாம்பாளையமா அங்கே போகணுமாம்மா. அங்கே போனால் தான் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி தெரியும். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நாளைக்கு அதையும் வீடியோ எடுத்து போட்டுருங்க. சரி ஓகே காய்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata bye, thank you for வாட்சிங்.